ஹாய் மக்களே, வணக்கம். I am with my daughter S Anupriya, 7th standard. இவங்க யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? இவங்க வந்து கேரளா ஃப்ளட்டுக்கு உண்டியல் பணத்தை டொனேட் பண்ணாங்கல்ல, அந்த அனுப்பிரியா தான் இவங்க. ஓகே, ஹாய் சொல்லு.
ஹாய்.
இப்போ வளர்ந்துட்டாங்க. இவங்க தான் கேரளா ஃப்ளட்டுக்கு டொனேட் பண்ணாங்க, நியூஸ்லலாம் வந்தாங்க. தைவான்ன்ற நாடு வந்து இவங்களுக்கு மனிதநேய விருது கொடுத்தாங்க. 2019 18 அதில் கொரோனாக்கு முன்னாடி.
18.
அப்போ சின்னவங்களாக இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் பெரியவங்களாக வளர்ந்துட்டாங்க, பெரிய ஆளாயிட்டாங்க. இப்போ நானும் இவங்களும் சேர்ந்து தான் ஒரு ரிசொல்யூஷன் எடுக்கலான்னு இருக்கோம், ஒரு ஷெட்யூல் போடலான்னு இருக்கோம். Blinking blinking your eyes see. Okay, அது என்ன ரிசொல்யூஷன்னா, டைமிங் கீப்பப் பண்ணணும், எந்த டைமுக்கு எதை செய்யணுன்றத போடுவோம். ஒன்று ஒரு ஒரு பிளானாக போட்டு எல்லாம் புஷ்ஷுன்னு ஆகுது தான், பட் போடுவோமே, செய்வோம். என்ன பிளானாக போட்டு எது சக்ஸஸ் ஆகுதோ அதை நம்ம ரன் பண்ணிக்குவோம், அவ்வளோதான். ஃபெயிலியர் ஆகுதுன்றதுனால அப்படியே உட்காந்துடக்கூடாது, மேற்கொண்டு மேற்கொண்டு முயற்சி பண்ணணும். ஸோ நாங்கள் முயற்சி பண்ண போகிறோம். வாழ்த்துங்கள் மக்களே, ஆல் the best சொல்லுங்கள். நான் உனக்கு சொல்கிறேன், எனக்கு சொல்லு. All the best Anupriya.
All the best Lalitha அம்மா.
லலிதா அம்மாவா?
ம்.
நான் லலிதா அம்மாவா?
அம்மா.
நான் அனுப்பிரியா அம்மா.
யா.
ம், ஓகே, ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஷெட்யூல் போடுறதுக்கு.